நட்சத்திர அந்தஸ்து உள்ள நடிகர் விஜய் அவர்கள் தமிழகத்துல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நின்னா கூட அவருக்கு வெற்றி வாய்ப்பு எல்லா இடத்துலையும் இருக்கு அப்படிங்கிறது நம்மளால பார்க்க முடிகிறது. இதுதான் நிதர்சனமான உண்மை. அது தொண்டர்கள் மத்தியிலும் சரி, அவருடைய ரசிகர்கள் மத்தியிலும் சரி, மிகப்பெரிய ஒரு வரவேற்பு விஜய் அவர்களுக்கு இருக்கு. எந்த தொகுதியில் விஜய் அவர்கள் போட்டியிட போகிறார்? வேலூரா, விழுப்புரமா, விக்கிரவாண்டியா அல்லது மதுரை மேற்கா? ஏன்னா மதுரை மேற்குங்கிறது அதிமுக கோட்டை. மதுரை மேற்குங்கிறது எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஒரு இடம். அந்த இடத்துல விஜய் அவர்கள் தேர்வு செய்ய போகிறாரா? மதுரை மேற்கை தேர்வு செய்வதற்கு என்ன காரணம்? அங்க வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்கிறதுனால அந்த தொகுதியில நிற்க போகிறாரா விஜய் அவர்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. ஏன்னா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல எந்த தொகுதியில் நின்னாலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இந்த பட்சத்துல தவேகானுடைய மாவட்ட செயலாளர்கள் மத்தியில ஒவ்வொருவரிடம் ஒரு தனி படிவத்தை கொடுத்து உங்களுடைய தொகுதி கள நிலவரம் எப்படி இருக்கு, அந்த தொகுதியில வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு தகவல்களை கேட்டறிந்து விஜய் அவர்கள் நிற்கக்கூடிய தொகுதியில தேர்வு பண்ண போறாங்க அப்படிங்கிறதான் ஒரு முக்கியமான செய்தியா இருக்கு. குறிப்பாக மதுரை மேற்கே விஜய் அவர்கள் டார்கெட் பண்ணுவார் அப்படிங்கிறதான் தவெகவில இருந்து வரக்கூடிய செய்தியாக இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம்.